தைப்பொங்கல் பொங்கல் திருநாளை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் lakshanam Storeலேருந்து பொங்கல் பானை, இவங்க பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் பொங்கல் பானைன்னு சொல்லுவோம் நம்ம, ரொம்ப அழகாக இருக்கும். பானை வாங்கக்கூடிய எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டியும் பிளேட்டும் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ பொங்கலுக்குன்னு சொல்லி இந்த சிறப்பு தள்ளுபடி நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். உடனே WhatsApp பண்ணி உங்களுக்கு பொங்கல் பானை மற்ற பூஜை பொருட்கள் தேவைன்னா வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் lakshanam Storeோட WhatsApp number டைரெக்டாக கொடுத்துருக்கேன், உடனே அவைல் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்து வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்ட நஷ்டங்களும் இல்லாமல் எல்லா விதமான வளங்களையும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன் கிட்ட உங்க எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் கார்த்திகா, உங்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அற்புதமான எளிய பூஜை வழிபாட்டு முறையை நம்ம எப்படி மேற்கொள்வது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். நாளை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அற்புதமான கோலாகலமான ஒரு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டுன்னு சொல்லுவோம். ஒரு விதமான புத்துணர்ச்சி, வாழ்க்கையில புது பொலிவு, ஆஹா நம்ம இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் நமக்கு இனி இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அது ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு சொல்லலாங்க. புதன்கிழமையில பிறக்குது. இதை விட பெரிய ஒரு விஷயமே இருக்க முடியுமா சொல்லுங்க? பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வாய்மொழிக்கு ஏற்றாற் போல் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நமக்கு இந்த வருட பிறப்பே பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில அமையுதுங்க. இரண்டு பிளஸ் ஜீரோ பிளஸ் இரண்டு பிளஸ் ஐந்து இதனுடைய கூட்டுத்தொகையை பார்த்தீங்கன்னா ஒன்பதுன்னு சொல்லுவாங்க. ஒன்பது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்திற்குரிய ஒரு அற்புதமான எண்ணுன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதியான முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அப்படியே நம்ம அட்டகாசமா கோலாகலமா பிரம்மாண்டமா கொண்டாடக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமையும். சரி, இப்போ எல்லாருக்கும் ஒரு விதமான சந்தேகம் எல்லாருக்குள்ளேயும் எழும்பும். அதாவது என்னன்னா ஆங்கில புத்தாண்டு தமிழ் புத்தாண்டு இதுல எது சிறப்பு அப்படின்னு சொல்லி, எதுவாக இருந்தாலும் சரி அது சிறப்பான நாளாகவே நம்ம கருதுவோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இப்போ ஆங்கில புத்தாண்டு வழிபாடு நிச்சயமா நம்ம எல்லாரும் மேற்கொண்டே ஆகணுமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பா ஆமான்னு தாங்க சொல்லுவேன். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டு புதிய தொடக்கம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பூஜை முறையோடு நம்ம ஆரம்பிக்கும் பொழுது வாழ்க்கையில எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமா நம்மளை வந்து சேரும்னே சொல்லலாங்க. ஏதோ ஒரு மாதிரி சரி இதுவும் ஒரு நாள் அப்படின்னு கடந்து போகாம அந்த ஒரு நாளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உடனே கை மேல பலனாக நமக்கு கொடுக்கும்னு சொல்லுவாங்க. எப்படி நம்ம தமிழ் புத்தாண்டை வந்து அழகாக கொண்டாடுறோமோ, சிறப்பாக கொண்டாடுறோமோ, என்னென்ன முறைகளெல்லாம் நம்ம அழகாக ஃபாலோ பண்ணிட்டு வரோமோ அதில் ஒன்று ரெண்டு முறைகளை மட்டுமாவது ஃபாலோ பண்ணி இந்த ஆங்கில புத்தாண்டையும் நம்ம போற்றுவது அப்படின்றது ரொம்பவே ஆக சிறந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் அதில் மிக முக்கியமானதாக நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள்னு சொல்லி ஒரு நாலு விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அடுத்தது செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அழகாக பாருங்க. இந்த புத்தாண்டு நாளை புதன்கிழமை, அதாவது இன்று சரியாக நள்ளிரவு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மணிக்கே புத்தாண்டு ஆரம்பிக்குது. ஒன்று. சரி, என்ன பண்ணுவோம் எல்லாரும் பொதுவாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த பன்னிரெண்டு மணிக்கு தீபம் ஏற்றி வீட்டில் பூஜை பண்ணுறது இதெல்லாம் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த மட்டும் கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு நாலு மணி நேரம் கொஞ்சம் பொறுத்துருங்க. அதிகாலையில் நாலரை மணிக்கு அழகாக எழுந்திரிச்சிட்டு வீடு வாசலை சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையில் ஒரு தீபம், வாசல்ல இரு தீபம், அழகாக வண்ணக்கோலம், இதோடு புத்தாண்டு ஆரம்பிச்சு பாருங்க. புது பொலிவு நிச்சயமாகவே பிறக்கும். பன்னிரெண்டு மணிக்கு நள்ளிரவில் பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறது அப்படின்றது நம்மளுடைய இந்து மத சாஸ்திரப்படி பார்த்தோம் அப்படின்னா, இது இந்த மகா சிவராத்திரி சிவராத்திரி நாட்களில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள் அந்த நள்ளிரவில் செய்வாங்க. அந்த ஒரு சில முக்கியமான நாட்களை தவிர மற்ற நாட்களில் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அத்தனை தெய்வங்களும் அழகாக உறக்கக்கூடிய ஒரு நிலையில இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதான் அர்த்த ஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க. அந்த அர்த்த ஜாம பூஜையை நம்ம வந்து சரியான ஒரு நியதி இல்லாமல் செய்யக்கூடாது. வீட்லேயும் அப்படிதான். நம்ம காலையில் அழகாக ஒரு நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் பூஜை அறையில் எல்லா இடங்கள்லையும் தீபம் ஏற்றி வாழ்க்கையில் எனக்கு எல்லாமும் கிடைக்கணும், கஷ்டங்கள் கொடுத்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய சக்தியை கொடு இறைவா அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை நமக்கு உத்வேகமாக நிச்சயமாகவே அமையும். ஆக ஒரு பன்னெண்டு மணிக்கு நம்ம ஏற்றக்கூடிய பூஜையும் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏற்றக்கூடிய விளக்கை கொஞ்சமாக தள்ளி வச்சுட்டு அந்த ஒரு நாலரை மணிக்கு மேலே செய்யக்கூடிய அந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்றது எவ்வளவு பெரிய பலன்கள் யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணி பலன் பெற்றிருக்கும். என் உட்பட பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானவற்றை இயற்கை கிட்ட அந்த அதிகாலை பொழுதுன்னு சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேலையான ஐந்து மணிக்கு முன்னாடிங்க. அப்பதான் உஷத் தேவதைகள்னு சொல்லக்கூடிய அத்தனை தெய்வங்களும் உலா வருவாங்க. இயற்கை கூட நம்மளை வந்து நேரடியான ஒரு தொடர்பு எல்லையில வச்சிருக்கிறதே வந்து இந்த அஞ்சு மணிக்கு முன்னாடி தான் சொல்றாங்க. ஆக நாளைக்கு மட்டும் கிடையாது, புத்தாண்டு அன்று மட்டும் கிடையாது, அதற்கு அப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்கிழமைகளையும் பிரம்ம முகூர்த்த வேளையில எழுந்து, இல்லை எனக்கு தீபம் ஏற்றுவது கஷ்டமா இருக்கு, வாசல்ல கோலம் போடுறது கஷ்டமா இருக்குது, எனக்கு பூ வச்சு அலங்காரம் பண்ணி நான் அழகா வச்சுக்கிறதுலாம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்களால முடிஞ்ச ஒன்னே ஒண்ணு, அதிகாலையில கண் விழித்து இந்த உடற்பயிற்சின்னு சொல்லுவோம் பாருங்க, அதை மட்டுமாவது முடிஞ்சா செய்யுங்க. அதுவும் வீட்டுக்குள்ளேயே செய்யறது அப்படின்றத காட்டிலும் கொஞ்சம் வெளியில அழகா காத்தாட நடக்கிறது, இயற்கை கிட்ட நேரடியா பேசுறது, இதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லுவாங்க.
நம்ம என்ன ஆகணும், நமக்கு என்ன வேணுமோ, நாம் எதை நோக்கி செல்கின்றோமோ அதை பற்றியே நினைப்பது, அனுதினமும் பேசுவது, அதுவாகவே மாறுவது, இதெல்லாம் தான் மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கூட கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்குங்க. நம்ம நினைக்கிறோம், நம்ம இதெல்லாம் வந்து ஒரு விதமான ஒரு நம்பிக்கையாக இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லலாம். ஆக நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா விதமான காரியங்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா இறைவனுடைய துணை அருட்கடாட்சம் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. மாற்று கருத்தே கிடையாது. சரி, அடுத்தது எத்தனை தீபங்கள் ஏற்றுவது புத்தாண்டன்றுன்னு கேட்பீங்க. உங்கள் வீட்டில் என்னை பொறுத்த மட்டும் கேட்டிங்கன்னா, ஒன்று ஒரு அகல் விளக்கு இருக்கிறது ரொம்ப நல்லது. காமாட்சி விளக்கு, அதுக்கப்புறம் அஷ்டலட்சுமி விளக்கு, அதுக்கப்புறம் குத்து விளக்கு, அப்புறம் உங்களுக்கு தேவையான வண்ண வண்ண விளக்குகள், இப்படி எத்தனை விளக்குகள் இருந்தாலும் அத்தனை விளக்குகளையும் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இத்தனை விளக்கு அத்தனை விளக்குன்னு கணக்கே கிடையாது. ஒரு விளக்கு இருக்கா ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இரு விளக்கு இருக்கா ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. விளக்கு ஏற்றுவது மட்டுமே நமது தாத்பரியமாக இருக்கணுமே தவிர எத்தனையாக இருந்தாலும் சரி அது உங்கள் விருப்பம் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுவது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஆர்டிஃபிஷியல் லேம்ப் லைட்னிங் வந்து போட்டு விட்டுறாங்க. ஸோ அது அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்கள்லையும் அது சரிப்பட்டு வரும்னு சொல்லிட முடியாது இல்லையா? ஒரு அலங்கார பொருளாக வந்து இப்போ தீபாவளிக்கெல்லாம் நம்ம அதை ஏற்றி வச்சுருப்போம், ஓகே. ஆனால் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரங்களோட பார்த்தீங்கன்னா இந்த அலங்கார விளக்குகளை சேர்க்காதீங்க. அன்னைக்குன்னு சொல்லி அழகாக ஒரு விளக்கு, அது மண் விளக்காக இருக்கட்டும், வெள்ளி விளக்காக இருக்கட்டும், பித்தளை விளக்காக இருக்கட்டும், அந்த விளக்கு எடுத்துக்கோங்க. சுத்தமாக பல பலன்னு அழகாக பொலிவாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கருப்பு அடைஞ்செல்லாம் இருக்க வேண்டாம். கருப்புலாம் இருந்துச்சு அப்படின்னா அது பார்க்க நல்லா இருக்காது. அதனால் கருப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. சுத்தமாக இருக்கட்டும். நம்ம வீட்டில் வந்து புளியும் உப்பும் வச்சுருப்போம், இல்லை லெமன் ட்ராப்ஸ் இருக்கும், அதை மட்டும் கூட போட்டு நம்ம தேய்ச்சிட்டோம்னா நல்லா பல பல பலன்னு பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி விளக்குகளை மஞ்சளோ சந்தனமோ வச்சுட்டு குங்குமம் இட்டுட்டு அழகாக அலங்காரப்படுத்திக்கோங்க. பூ நல்ல அழகாக சரம் சரமாக மல்லிப்பூ, முல்லைப்பூ, இல்லைன்னா சாமந்தி, அரளிப்பூ, இந்த மாதிரி எந்த விதமான பூவாக இருந்தாலும் சரி அந்த பூவை வாங்கி அழகாக தொடுத்துட்டு இறைவனுக்கு அழகாக சூட்டிடுங்க. பூக்களை சூட்டி இறைவனை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு காட்சி, அந்த காண கண் கோடி வேணும்னு சொல்லுவாங்க பாருங்க. அது சும்மா சொல்லி வைக்கலைங்க, வாய்மொழிக்காக சொல்லி வைக்கல, வாழ்க்கையின் ஏற்றத்திற்காக சொல்லி ஒரு வழின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு பூ பொட்டு இதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அழகாக நெய், ஒரு விளக்கில் நெய் சேர்த்துக்கோங்க, ஒரு விளக்கில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இன்னொரு விளக்கில் நீங்கள் எந்த என்ன வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். முதல்ல நெய் விளக்கும் நல்லெண்ணெய் விளக்கும் இருக்கிறது வாழ்க்கையில் ஏற்றம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பஞ்சு திரி, இல்லைன்னா நீங்கள் நூல் திரி தான் இருக்குது அப்படின்னா கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஏற்றி வச்சுருங்க. இல்லை அநேக பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. உங்களுடைய நேரப்படி எது புத்தாண்டின் பிரம்ம முகூர்த்த வேலையோ அந்த அதிகாலை பொழுதுல எழுந்திரிச்சு இந்த மாதிரி எளிமையான பூஜை புனஸ்காரங்களை பண்ணிட்டு இறைவன்கிட்ட அழகாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எனக்கு நல்ல விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக அமையுங்க, இதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நன்றி உங்கள் எல்லாருக்கும். திரும்பவும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில்.